அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி அவசரமான ஒரு சட்டி சோறு பார்க்கலாமா? அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னால் இந்த சட்டி சோறு வந்து ஒரு முறம் விற்றுட்டு வர ஒரு ஒரு பாட்டி வருவாங்க. அவங்க எப்பவும் வந்தாலும் எங்கள் வீட்டில் சாப்பிடுவாங்க. ஏதாவது சாப்பிடு கொடுப்பேன் நானும், சாப்பிடுவாங்க. காலையில் வந்தால் டிஃபன் சாப்பிடுவாங்க. மத்தியான நேரத்தில் வந்தால் சாப்பாடு சாப்பிடுவாங்க. இல்லை சாயந்தரத்தில் வந்தாங்கன்னா காஃபி மட்டும் போகிறோன்னு காஃபி குடிச்சிட்டு போவாங்க. இன்றைக்கி அவங்க வந்தாங்க. இன்றைக்கி இல்லை, ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னால் வந்தாங்க. மழையெல்லாம் பெய்யறதுக்கு முன்னால் வந்தாங்க. வந்தப்போ மணி ஒரு பதினொன்றரை பன்னெண்டு மணி இருக்கும், அந்த மாதிரி வந்தாங்க. அப்போ நான் வெறும் சாதம் மட்டும்தான் பண்ணி வச்சுருந்தேன். அவர் கடைக்கு போயிருந்தார். வந்தப்புறம் தான் குழம்பு வைக்கணும்னு இருந்தேன். அதுக்குள்ளே அந்த அம்மா வந்துச்சு. வந்தோடனே, என்ன பாட்டி நல்லா இருக்கிறீங்களா? ஆமாம் நல்லா இருக்கேன் அப்படின்ச்சா. ஒரு மாதிரி சோர்ந்து இருந்தது. என்ன சோர்ந்து இருக்கிறீங்கன்னா, எனக்கு பசிக்குது அப்படின்ச்சு. பசிக்குதா அப்படின்னு கேட்டேன். ஆமாம் எனக்கு பசிக்குது, நான் காலையில் ஆறு மணிக்கு தான் இட்லி சாப்பிட்டு காஃபி சாப்பிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிச்சு. ஆ சரி பசிக்குதா உங்களுக்கு? ஐயோ நான் என்கிட்ட வெறும் சாதம் தானே இருக்குது, என்ன பண்ணுறது, தயிர் இருந்தால் ஊற்றி கொடு அப்படின்ச்சு. ஐயோ வேண்டாம் பாட்டி, நான் தயிர்லாம் ஊற்றி கொடுக்கல, அதெல்லாம் தயிர் சாதம் சாப்பிட்டிங்கன்னா இப்போ இப்போ இருக்கிற வெதருக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா நல்லா இருக்காது அப்படின்னு நான் யோசனை பண்ணிகிட்டே இருக்கும்போது அப்போ அவங்க தான் சொன்னாங்க, ஒரு ரெண்டு தக்காளி இருந்தால் ஒரு சட்டியில் அப்படியே போட்டு பெரட்டி கொடுத்துரு அப்படின்னாங்க. அந்த தக்காளி சோறு தான் இது. அவங்க எப்படி சொன்னாங்களோ அதே மாதிரி தான் செஞ்சிருக்கேன். வெங்காயமெல்லாம் இதில் போடலை. வெறும் ரெண்டே ரெண்டு, அவங்க சொன்ன மாதிரியே ரெண்டே ரெண்டு தக்காளி வச்சு இந்த சட்டி சோறு செஞ்சு அவங்களுக்கு கொடுத்தேன். அவங்களும் சந்தோஷமாக சாப்பிட்டுட்டு போகிறாங்க. அந்த சட்டி சோறு உங்களுக்கு பிடிச்சா நீங்களும் செஞ்சு பாருங்கள். ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே சாதம் மட்டும் இருந்தால் போகிறோம். ஒரு அஞ்சு அஞ்சு நிமிஷத்தில் கடகடான்னு செஞ்சிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. நானும் தான் சாப்பிட்டேன். நானும் அந்த பாட்டியும் சேர்ந்து தான் சாப்பிட்டோம். அதான் ஒரு ஃபோட்டோ ஒன்று பிடிச்சிக்கிட்டான்னு கேட்டேன். அவங்கெல்லாம் இல்லைடா வானாடா அக்கா செல்லம் அப்படின்னாங்க. இல்லை ஒரு நல்லா இருக்கிறீங்க, அழகாக அழகாக தான் இருக்கும் அந்த பாட்டி. ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிறேன் அப்படின்னு போட்டுடலாம் அப்படின்னு தான் நான் கேட்டேன். அதுக்கு ஆயுசு குறைஞ்சிரும்டா அப்படின்னாங்க. அவங்களுக்கு எண்பத்தி மூணு வயசாம். இதுக்கு மேலே அவங்களுக்கு ஆயுசு ஆயுசு குறைஞ்சிருமா பாருங்க. ஆனால் நல்லா இருக்காங்க, பல்லெல்லாம் இருக்குது. ஜாக்கெட் போடாமல் வெறும் சா சாரி மட்டும் கட்டிட்டு இப்போ இந்த மாதிரி போத்திட்டு வராங்க. போத்திட்டுன்னா அது ஒரு மாதிரி அவங்க போத்திருக்காங்க. அந்த முந்தானியே அந்த சைடு அந்த ஐயரெல்லாம் போடுவாங்களா அந்த மாதிரி போட்டிருந்தாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.